My choice is always onion dosa.
Vegetable dosa.
It's my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
தனியார் மனிதவள நிறுவனங்களிடமிருந்து ஒப்பந்த அடிப்படையில் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் நியமனங்களுக்கான ஒப்பந்த புள்ளியை தமிழக போக்குவரத்து துறை கோரியுள்ளதற்கு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், புதிய பேருந்துகள் எதையும் கொள்முதல் செய்யாமல் ஓட்டை ஒடிசலான பேருந்துகளால் ஏற்கனவே போக்குவரத்து துறையை அதல பாதாளத்திற்கு தள்ளிய இந்த திமுக அரசு போக்குவரத்து துறையை தனியார் மயமாக்கும் முயற்சியின் ஒருபடியாகத்தான் தற்பொழுது ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் நியமனங்களை தனியார் வசம் ஒப்படைக்க ஒப்பந்த புள்ளி கோரியுள்ளதோ என்ற சந்தேகம் நிலவுகிறது என்று விமர்சித்துள்ளார். மேலும் நெல்லை, தூத்துக்குடி, நாகர்கோவில் ஆகிய மண்டல போக்குவரத்து துறை சார்பில் வெளியிடப்பட்டுள்ள ஒப்பந்த புள்ளிகளை ரத்து செய்வதுடன் போக்குவரத்து கழகத்தை தனியார் வசமாக்கும் முயற்சியை கைவிட வேண்டும் என்றும், போக்குவரத்து ஊழியர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றி போக்குவரத்து துறையின் கட்டமைப்பை சீர் செய்து பொதுமக்களுக்கு பயண சேவையை வழங்க வேண்டும் என்றும் தமிழக அரசை வலியுறுத்தியுள்ளார். அதேபோல இந்த விவகாரம் குறித்து பாமக தலைவர் அன்புமணி வெளியிட்டுள்ள அறிக்கையில், அரசு போக்குவரத்து கழகங்களின் அச்சாணிகளாக திகழ்பவர்கள் ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள் தான். அவர்கள் அனைவரும் முறைப்படி தேர்வு செய்யப்பட வேண்டும். அவர்களின் உழைப்புக்கேற்ற ஊதியம் முறையாக வழங்கப்பட வேண்டும். குத்தகை முறையில் ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்களை நியமிப்பதை தமிழக அரசு கைவிட வேண்டும் என்று தெரிவித்துள்ளார்.